அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபிஆ வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ்.
நம்ம சர்ஃப் நஹு லுகா இதை வந்து கனெக்ட் பண்ணி நஹுடைய, அதாவது அரபு இலக்கணம், அரபுடைய நஹுவை பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அரபு இலக்கணம் வந்து 3 சப்ஜெக்டை கனெக்ட் பண்ணி பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம இன்னைக்குள்ள சப்ஜெக்ட் என்னன்னா இல்மு சர்ஃப். இல்மு சர்ஃபை ரெஸ்யூம் பண்ண போகிறோம். அதற்கான ஃபஸ்ட்டு சாப்டரை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஃபஸ்ட்டு சாப்டர் இது வந்து ஃபியல் தான், வினைச்சொல் தான். ஆல்தோ இது வினைச்சொல்லாக இருந்தாலும் நம்ம இதில் மொத மொத எதை நம்ம பார்க்க போகிறோம்? ப்ரொனவுன், பிரதி பெயர் சொற்கள். அரபியில் அதுக்கு லமாயிர் அப்படின்னு பன்மையாக சொல்லணும். சிங்குலராக சொல்லும் போது லமீர் அப்படின்னு சொல்லுவேன். ரெண்டையுமே நான் பயன்படுத்துவேன். லமீர்னு பயன்படுத்தினாலும் சரி, லமாயிர் அப்படின்னு பயன்படுத்தினாலும் சரி, பிரதி பெயர் சொற்களை தான் பயன்படுத்துகிறேன்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? அது என்ன பிரதி பெயர் சொல்? இது ஃபியல் தான். என்னது? வினைச்சொற்களுக்கான பாடத்திட்டம். ஆனால் இதில் மொதல் சப்ஜெக்டாக எதை திரும்ப பார்க்க போகிறோம்? பெயர் சொல்ல பார்க்க போகிறோம். லமீர் என்ற ப்ரனவுன் என்ற பிரதி பெயர் சொல் இருக்கு இல்லையா? இது இஸ்முக்கு சொந்தமா, ஃபியலுக்கு சொந்தமா, ஹர்ஃபுக்கு சொந்தமா? மூணுல எதுல கனெக்ட் ஆகும்னா இஸ்முக்கு தான் சொந்தமாகும். பிரதி பெயர் சொற்கள் அனைத்தும் பெயர் சொற்களுக்கே சொந்தமானது, அதை சார்ந்தது தான் அப்படிங்கிறத நம்ம மொதல் சொல்லிக்கிறேன். சரி, பிரதி பெயர் சொல் இஸ்முக்கு உள்ளது தானே, நம்ம ஏன் இங்க வினை சொற்களுக்கு படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக படிக்கணும். இந்த பிரதி பெயர் சொற்களை கற்றுக்கொள்ளாமல் நம்மளால வினை சொற்களுக்கு போக முடியாது. ஏன் அப்படின்ற பாடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் சப்ஜெக்டான இல்மு சர்ஃப்ல ஃபர்ஸ்ட் சாப்டரான லமாயிர், லமீர், பிரதிபெயர் சொற்கள், ப்ரனவுன், இங்கிலீஷ்ல ப்ரோனவுன் அப்படின்னு சொல்லலாம், ப்ரனவுன் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்கள் அதை ப்ரனவுன்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் எதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம், எதுக்கு போக போகிறோம் அப்படின்னா பிரதி பெயர் சொற்கள் என்பதை தான் வைத்து தான் இந்த இல்மு சர்ஃபோடைய சாப்டரை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகே, வாங்க போகலாம். போர்டில் பாருங்க. மொதல் பிரதி பெயர் சொற்கள் லமீர்கள் இருக்கு இல்லையா? இந்த லமீர்கள் என்னன்றதை பார்ப்போம். ஓகேங்களா? அப்புறம் இந்த லமீரு எத்தனை வெரைட்டியாக பிரியும், ஏன் பிரியுது, எப்படி பிரித்து என்ன பயன்பாட்டில் அது இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் போக போக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் போர்டில் பார்க்க போகிறது பிரதி பெயர் சொற்கள், ப்ரனவுன்ஸ் ஆர் அரபியில் லமாயிர், லமீர், அல்லது நீங்கள் சிம்பிளாக சொல்லணும்னா லமீர்கள். லமீர் அப்படிங்கிற வார்த்தை அரபு வார்த்தை, கல் அப்படிங்கிறத போட்டால் ஒருமை வந்து பன்மையாக நம்ம பார்க்குறோம். ஸோ லமீர்கள் அப்படின்னு சொல்லலாம், தப்பே கிடையாது. ஸோ லமீர்களை நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? தப்பு இல்லை, தாராளமாக சொல்லலாம். ஓகே, லமீர்கள் மொத்தம் 14 இருக்கு. இங்கிலீஷை எடுத்துக்கோங்க, தமிழை எடுத்துக்கோங்க, நீங்கள் படிச்சிருப்பீங்க. அவன், அவள், அது, அவர்கள், இவள், இவன், இது, இவர்கள், நீ, நீங்கள், இப்படியும் படிச்சிருப்பீங்க. இங்கிலீஷில் படிக்கணும்னா he, she, it, they, you, we, us அப்படின்னு அதனதனுடைய தன்னிலையா, முன்னிலையா, படர்க்கையா, அதாவது ஃபர்ஸ்ட் பர்சனா, செகண்ட் பர்சனா, தேர்ட் பர்சனா, அதன் அடிப்படையில் நீங்கள் லமீர்கள் படிச்சிருப்பீங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், இங்கிலீஷ்ல ஹி அப்படிங்கும்போது அவன், அப்போ மூன்றாவது ஒரு நபரை சொல்லும்போது படர்க்கையா இருக்கு. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா யூ, நீ அப்படிங்கும்போது முன்னிலை, முன்னாடி இருக்கவங்கள சொல்லக்கூடியதா இருக்கு. அப்போ வந்து அது செகண்ட் பர்சன், முன்னாடி இருக்கிறவங்க செகண்ட் பர்சன்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. நான் அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் பர்சன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அவன் அப்படிங்கும்போது தேர்ட் பர்சன்னு சொல்லுவாங்க. ஸோ தேர்ட் பர்சன் தான் படர்க்கை. ஓகேங்களா? அப்போ செகண்ட் பர்சன் தான் முன்னிலை, ஃபர்ஸ்ட் பர்சன் தான் தன்னிலை. நான், நாங்கள் அப்படிங்கும்போது அது தன்னிலை, நீ, நீங்களுங்கும்போது முன்னிலை, அவன், அவர்கள்ங்கும்போது படர்க்கை. So first person, second person, third person, இது வந்து நீங்கள் இங்கிலீஷில் கற்றுருப்பீங்க, அப்புறம் தமிழில் கற்றுருப்பீங்க. ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு சர்ஃபில் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் எடுத்த அந்த 25 வேர்ட்ஸை பார்த்தா தெரியும். காயிப் படர்க்கை, அதாவது தேர்ட் பர்சன், முஹாத்தப் முன்னிலை செகண்ட் பர்சன், முத்தக்கல்லிம் தன்னிலை, அதாவது ஃபர்ஸ்ட் பர்சன். ஓகேங்களா? திரும்ப சொல்கிறேன். காயிப் தேர்ட் பர்சன் படர்க்கை, முன்னிலை அதாவது முஹாத்தப் செகண்ட் பர்சன் முன்னிலை, அப்புறம் தன்னிலை முத்தக்கல்லிம், தன்னை சொல்றது, நான் நாங்கள்னு சொல்றது, அது வந்து ஃபர்ஸ்ட் பர்சன். இப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதை எடுத்து வச்சுக்கோங்க. இது லமீர்களோட கனெக்ட் பண்ணி பார்க்குறதுக்கு முக்கியமான ஒரு புரிதலை தரும். அதனால் நீங்கள் வந்து இந்த மூணையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம லமீர்களுக்குள்ளே போகலாம். அதாவது லமீர்கள் மொத்தம் 14. அரபியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இங்கிலீஷையும் மறந்துடலாம், தமிழையும் மறந்துடலாம். இருந்தாலும் தமிழ் இங்கிலீஷோட கனெக்ட் பண்ணி புரிஞ்சுக்கலாம். ஆனால் இது எதுவுமே இல்லாமல் அரபியை புரிஞ்சுக்கிறவங்களும் ஓகே தான். ஸோ நான் இப்போது அரபியை உங்களுக்கு சாலிடாக அதை வந்து அதை முழுமையாக அப்படியே கொடுக்குறேன் பாருங்க. மொத்தம் 14 14 தான் என்ன இருக்கு, லமீர்கள் இருக்கு, அதாவது ப்ரொனவுன்ஸ் இருக்கு, பிரதிபெயர் சொல் இருக்கு. அரபியில மொத்தம் 14 பாருங்க. ஹுவ அவன், அவன் ஒரு ஆண், ஹி ஓகேங்களா, அவன் ஒரு ஆணை குறிக்கும் ஹுவ. அடுத்தது ஹுமா, தே டூ, அவர்கள் இரண்டு ஆண்கள். ஓகேங்களா? இந்த இரண்டுங்கிறது நீங்க அரபியில மட்டும்தான் பார்க்க முடியும். நான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன், ஒருமை பன்மை மட்டும்தான் மற்ற லாங்குவேஜில், இருமை என்ன கிடையாது, வேற எந்த லாங்குவேஜ்லையும் கிடையாது, எக்ஸப்ட் அரபிக். அரபிக்கை தவிர அரபியில மட்டும்தான் இருமை அப்படிங்கிற ஒரு கிராமட்டிக்கல் கேட்டகரியே இருக்கு. ஒரு இருமைக்கான அந்தஸ்தையும் அரபு மட்டும்தான் கொடுக்குது. ஸோ இருமைக்கான தேவையும் இங்க அரபுல இருக்குங்கிற அடிப்படையில இருமையை பொறுத்த வரைக்கும் அரபியில மட்டும்தான் உங்களால பார்க்க முடியும், வேற எந்த லாங்குவேஜ்லையும் பார்க்க முடியாது. நீங்க கொண்டு போய் இந்த பிரதிபெயர் சொல்ல வேற எந்த லாங்குவேஜோலையும் கனெக்ட் பண்ணி புரிஞ்சுக்க முடியாது. அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால நீங்க சாலிடாரிட்டியா ரொம்ப தனித்துவமா அரபியை மட்டும் புரிஞ்சுக்கொண்டா ரொம்ப ரொம்ப ஈஸி தான் உங்களுக்கு இருக்கும். அதனால அதை பத்தி ஒரி பண்ணாதீங்க. கூட தமிழ்ல எழுதிக்கலாம், இங்கிலீஷ்ல எழுதிக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனா அரபியா இந்த இடத்துல நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப பெஸ்டா இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. ஹுவ he one man. ஓகேங்களா? அவன் ஒரு ஆண், ஹுவ அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். ஹுமா அப்படின்னா தே டூ, அவர்கள் இரண்டு ஆண்களை குறிக்கும். அவர்கள் இரண்டு ஆண்கள், ரைட்டா? ஹுவ அவன் ஒரு ஆண், ஹுமா அவர்கள் இரண்டு ஆண்கள். ஹும் அவர்கள் பல ஆண்கள், they many men, they many அவர்கள் பல ஆண்கள், அதுதான் ஹும். ஓகேங்களா? இது மூணும் ஆண்பாலுக்கு மட்டும் சாரும். கீழே ஒரு ஆரோ போட்டு முதக்கர்னு போட்டிருக்கேன் பாருங்க. இது ஆண்பாலுக்கு மட்டும் உரியது. ஓகேங்களா? ஹுவ என்பது முஃப்ரத், ஒருமை. நல்லா பார்த்துக்கோங்க. ஹுவ என்பது ஒருமையான ஆண். ஹுமா என்பது தஸ்னியா, இருமை, இருமையான ஆண். எழுதியிருக்கேன் பாருங்க. ஹும் என்பது ஜம, பன்மை, ப்ளூரல். ஓகேங்களா? ஸோ சிங்குலர், டூவல், ப்ளூரல் அப்படின்றத எழுதியிருக்கேன். அதுதான் அரபியில முஃப்ரத், தஸ்னியா, ஜம. ஹுவ, ஹுமா, ஹும். இந்த ஹுவ, ஹுமா, ஹும் இந்த மூணுமே ஆண்பால். ஸோ முதக்கர். இது மூணுமே காயிப், தேர்ட் பர்சன், படர்க்கை. யாரோ கண்ணுக்கு எதிரே இல்லாத இன்டைரக்டா இருக்கக்கூடிய மூன்றாவது நபரை பத்தி குறிப்பிடும் போது இந்த ஹுவ, ஹுமா, ஹும் பயன்படும். ரைட்டா? இது மூணையும் வச்சுக்கோங்க. மொத்தம் 14 இருக்கு. இந்த மூணு ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது வாங்களேன். ஹிய, அவள் ஒரு பெண். She one girl or she one woman. ஓகேங்களா? அவள் ஒரு பெண். ஓகேங்களா? அதுக்கு ஹிய அரபியில் என்னது? ஹிய. அட் the same பாருங்க, ஆண்பாலுக்கு இருக்கக்கூடிய அதே ஹுமா தான் இங்கேயும் ஹுமா. அப்போ ஹுமாங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு இல்லையா? அங்கேயும் ஹுமா தான், இங்கேயும் ஹுமா தான். ஆண்பாலுக்கும் ஹுமா தான், பெண்பாலுக்கும் ஹுமா தான். இது ரெண்டுமே இருமையா இருக்கு. ரெண்டுமே ஆண்பாலுக்கும் பெண்பாலுக்கும் காமனான வேர்டு. ஓகேங்களா? ஸோ காமனா இருக்கும்போது எது ஆண்பால் பெண்பாலுங்கிறத நீங்க மேற்கொண்டு என்ன செய்ய வேண்டியது வரும்? ஆராய்ச்சி செய்ய வேண்டியது வரும். ஓகே, ஹுமா, they two girls, they two women, women தானே, WOMEN, அவ்வளோதான். அதானே வந்து மோர் தேன் சிங்குலர் விமென் அப்படின்னு தான் இங்கிலீஷில் எழுதணும் இல்லையா? அதனால WOMEN, they two women அப்படின்னு எழுதிக்கோங்க. அல்லது தே டூ கேர்ள்ஸ் எழுதிக்கலாம். அப்புறம் வந்து ஹுன்ன, ஹுன்ன என்பது அவர்கள் பல பெண்கள், தே மெனி விமென், ரைட்? அவர்கள் பல பெண்களுக்கு என்னது அரபியில? ஹுன்ன, ரைட்டுங்களா? ஸோ ஹுன்ன என்பது அவர்கள் பல பெண்கள். ஓகேங்களா? ஓகே, இப்போ நீங்க என்ன பார்த்துருக்கீங்க? ஹுவ என்பது ஆண்பால் ஒருமை, ஹுமா என்பது ஆண்பால் இருமை, ஹும் என்பது ஆண்பால் பன்மை. ஹிய என்பது பெண்பால் ஒருமை, ஹுமா என்பது பெண்பால் இருமை, ஹுன்ன என்பது பெண்பால் பன்மை. ரைட். இப்போ இந்த ஹுவ வந்து ஒருமை முஃப்ரத், ஹுமா என்பது தஸ்னியா, ஹும் என்பது ஜம. அதே போல ஹிய என்பது முஃப்ரத் ஒருமை, ஹுமா என்பது தஸ்னியா இருமை, ஹுன்ன என்பது ப்ளூரல் ஜம. ஓகேங்களா? பன்மை. இந்த ஹிய ஹுமா ஹுன்ன மூன்றும் சேர்த்து ஒரு ஆரோ போட்டிருக்கேன். முஅன்னஸ் பெண்பால், ரைட்டுங்களா? அதாவது ஃபெமனைன் அப்படின்னு எழுதிக்கலாம். முதக்கர் என்பது ஆண்பால் மேஸ்குலைன் இங்கிலீஷ்ல, முஅன்னஸ் என்பது பெண்பால் ஃபெமனைன் இங்கிலீஷ்ல. ரெண்டு கேட்டகரியும் சேர்ந்து இந்த, அதாவது மொத்த ஆறும் சேர்ந்தது காயிப்.
என்னது? படர்க்கை, தேர்ட் பர்சன், யாரோ ஒரு மூன்றாவது நபராக இன்டைரக்டா இருந்தா நம்ம வந்து என்ன செய்யணும்? இதை யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இது ஆறுமே என்னதுதான்? காயிப், தேர்ட் பர்சன், அதாவது மூன்றாவது நபர். நம் கண்ணுக்கு தெரியாத ஒருத்தரை பற்றி பேசும்போதோ, இருவரை பற்றி பேசும்போதோ அல்லது பலரை பற்றி பேசும்போதோ இந்த வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். ஓகேங்களா? புரியும்னு நினைக்கிறேன். ஸோ நான் உங்களுக்கு ஒவ்வொன்றையும் சிம்பிளாக புரிதலோடு எழுதியிருக்கேன். நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு புரியும். இந்த ஆறும் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துருக்க பிரதிபெயர் சொற்கள், லமீர்கள், அதாவது ப்ரொனவுன்ஸ். ஓகேவா? புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, நீங்கள் இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். தமிழை பொறுத்த வரைக்கும் அவன் வேற இவன் வேற இல்லையா? ஆனால் இங்கிலீஷ்லையும் இவனுக்கு ஒன்றும் கிடையாது. இங்கிலீஷில் வார்த்தையே கிடையாது. ஹி, அவன் அப்படிங்கிற வார்த்தை மட்டும்தான். இவன் அப்படிங்கிறதுக்கு வார்த்தை கிடையாது இல்லையா? ஒருத்தவங்களை பக்கத்தில் வச்சுட்டு காமிக்கிறதுக்கு இவன் அப்படின்னு சொல்லி காமிக்கும் போது அதுக்கு வார்த்தை கிடையாது. அதை பொறுத்த வரைக்கும் திஸ் அப்படிங்கிறது தான் யூஸ் பண்ணுவாங்க. அதே போல அரபியில உங்களுக்கு இவன் அப்படிங்கிறதுக்கு வார்த்தை கிடையாது. இவன், இவள், இவர்கள் இப்படிலாம் கிடையாது. அவன், அவள், அவர்கள் அது மட்டும்தான். ஓகேங்களா? ஆனா தமிழ்ல பொறுத்த வரைக்கும் இவன், இவர்கள் இதெல்லாம் இருக்கு. ஸோ இங்கிலீஷ்லையும் கிடையாது, அரபிலையும் கிடையாது. அப்போ அவங்க வந்து இந்த மாதிரி டெமான்ஸ்ட்ரேட்டிவ் ப்ரொனவுன்ஸ் இருக்கு இல்லையா, சுட்டு பெயர் சொற்கள், இஸ்முல் இஷாரா, அதை பயன்படுத்தி தான் நம்ம வந்து என்ன செய்வோம், ஹாதா அப்படிங்கிறப்போ இது, இவர், this is அப்படின்ற பயன்பாடுலாம் இருக்கும். ஸோ நீங்கள் இதை போட்டு கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது. நீங்கள் ஒரே ஒரு விஷயம் இங்கே தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அவன், அவர்கள், ஒருவர், இருவர், அவன் ஒருவன், அவர்கள் இருவர், அவர்கள் பலர், அவள் ஒருத்தி, அவர்கள் இரண்டு பெண்கள், அவர்கள் பல பெண்கள், இப்படி மட்டும்தான் இருக்குமே தவிர இவன் இதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் ஒன்லி இந்த தமிழ் வார்த்தைகள்ல மட்டும்தான் அவன் இவன் இருக்கு, அரபியில அப்படி கிடையாது. ஓகேங்களா? அதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். அதே போலதான் இங்க வந்து நீங்க இதை கனெக்ட் பண்ணும்போது இது இங்கிலீஷோட ஒத்து போகும். அரபியை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் நீங்க தமிழ் கிராமரோட அதிகபட்சம் ஒத்து போகும். அதிகமான விஷயங்களை வந்து தமிழ் மூலியமா தமிழ் இலக்கண ரீதியா புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமும் இருக்கும். இந்த இடத்துல இது இங்கிலீஷ் இலக்கண ரீதியா தான் இதை நீங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். என்ன கிடையாது, அவன் அவர்கள் இருக்கு, இவன் இவர்கள்லாம் கிடையாது. அது தமிழுக்கு மட்டும்தான், அரபியில கிடையாது. ஸோ இந்த ஆறை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. அடுத்த ஆறை பத்தி நம்ம இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோல நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு லமீர்களுடைய ஸ்டார்டிங் திரும்ப நான் சொல்றேன். இல்மு சர்ஃப்ன்ற நோட்ல நீங்க எழுதிக்கோங்க. ஒன்று, இல்மு சர்ஃப் அப்படிங்கிற நோட்ல நீங்க வந்து இல்மு சர்ஃப் என்றால் என்னன்னு எழுதியிருப்பீங்க. அதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அதை எழுதி முடிச்சுட்டு 25 வார்த்தைகள் எழுதியிருப்பீங்க. அதை நடத்தியிருக்கேன். அது ஒரு வீடியோவில் 2 வீடியோ கிட்டத்தட்ட நடத்தினேன். அதை வந்து அந்த 25 வார்த்தைகளையும் கோர்வையாக எழுதிக்கோங்க. மூணாவதா ஃபஸ்ட்டு சாப்டர்னு போட்டு இந்த லமீர்கள் லமாயிர் அப்படின்னு சொல்லி போட்டு எழுதிட்டு இந்த ஆறை கொண்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்தது வந்து அடுத்த ஆறை வந்து நம்ம இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மேலும் வந்து லமீர்கள் எதெல்லாம் இருக்கும், எப்படியெல்லாம் இருக்கும், எப்படியெல்லாம் இருக்காது அப்படிங்கிற கூடுதல் புரிதலையும் நான் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த லமீர்களை புரிந்து கொள்வதற்கு நீங்கள் முத்தகல்லிம், முஹாத்தப், காயிப், முஃப்ரது, தஸ்னியா, ஜமா, முதக்கர், முஅன்னஸ் போன்ற வார்த்தைகள் எல்லாம் இங்கே பயன்படுத்தியிருக்கேன். ஸோ அதெல்லாம் என்னன்னு நீங்கள் கோத்ரூ பண்ணுங்க. ப்ரீவியஸ் வீடியோஸில் இல்மு சர்ஃபில் இதை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோவை பார்த்து இதை கனெக்ட் பண்ணுங்க. கனெக்ட் பண்ணி புரிஞ்சுக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு இது வந்து ரொம்ப தெளிவாக புரியும். இல்லாட்டி வந்து இது உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டாக இருக்கும். அதனால நீங்கள் வந்து தெளிவாக அந்த வீடியோ பார்த்து அதை ஒன்ஸ் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் டெஸ்ட் மாதிரி மனப்பாடம் பண்ணி எழுதிட்டு இங்கே வந்தீங்கன்னா இதை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப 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 தெளிவான முறையில் இது புரிஞ்சுப்பீங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாவது பிரதி பெயர் சொல் அந்த, நீ ஒரு ஆண், you a பாய், ஓகேங்களா? You a man அப்படின்னு சொல்லலாம். அந்த ரைட்டா? அந்த ஒன்று. அடுத்தது அன்துமா, நீங்கள் இரண்டு ஆண்கள். எந்த இரண்டு வந்து வேற எந்த மொழியிலும் கிடையாது. திரும்ப திரும்ப சொல்றேன். You two அப்படிங்கிறது என்னது? 2 அப்படிங்கிற நம்பரை கொண்டு வந்து தான் யூ டூன்னு இங்கிலீஷ்ல சொல்ல முடியும். ஆனா யூ அப்படின்னு சொன்னாலே அது ஒருத்தரையும் பலரையும் குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும். தமிழை பொறுத்த வரைக்கும் நீ, நீங்கள்னு ரெண்டு வார்த்தை இருக்கு. நீங்கள் இருவர்னு இருவர்ன்ற வார்த்தையை போட்டா மட்டும்தான் இருவர் கிடைக்கும். ஆனா அரபியை பொறுத்த வரைக்கும் அன்துமா அப்படின்னாலே நீங்கள் இருவர் என்பதை குறிக்கும். ஸோ அந்த நீ ஒரு ஆண், அன்துமா நீங்கள் இரண்டு ஆண்கள். You two men, you two boy, நீங்கள் இரண்டு சிறுவர், நீங்கள் இரண்டு ஆண்கள். அன்தும் நீங்கள் பல ஆண்கள், you many மென், ஓகேங்களா? அந்த மாதிரி குறிக்கும். ஸோ அந்த ஒருமை முஃப்ரதுல சேருது, அன்துமா தஸ்னியா இருமையில சேருது, அன்தும் ஜமல சேருது, ஜம பன்மை, ஓகேங்களா? ஸோ அந்த, அன்துமா, அன்தும் இந்த மூணும் பார்த்தீங்கன்னா முதக்கர் ஆண் பால்ல சேரும். ஏற்கனவே பாருங்க, லாஸ்ட் வீடியோ பார்த்து தொடர்ந்து இதை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரியும்.
ஸோ வந்து லாஸ்ட் வீடியோ பார்க்காம இதை பார்க்க வேண்டாம், உங்களுக்கு புரியுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி நடத்தின வீடியோவை பார்த்துட்டு இதை பாருங்கள். ஸோ அந்த ஆண்பால், அந்துமா ஆண்பால், அந்தும் ஆண்பால், அதாவது மேஸ்குலைன் இங்கிலீஷில் சொல்லலாம். அரபியில் சொல்லும்போது முதக்கர், ரைட்டுங்களா? ஓகே, இதுக்கு வைஸ் வர்ஸா பெண்பால் ஃபெமனைன் பார்க்கணும் இல்லையா? இதுக்கு வைஸ் வர்ஸா பெண்பால் வந்து ஃபெமனைன் என்று சொல்லக்கூடிய முஅன்னஸ் பெண்பால் என்னன்னு பார்க்கலாம். அந்தி, அந்த என்னவா மாறிடுச்சு? அந்தி நீ ஒரு பெண், you a girl, you a women. அப்போ நீ ஒரு பெண். அன்துமா நீங்கள் இரண்டு பெண்கள், you two girls, you two women. Okay, நீங்கள் இரண்டு பெண்கள். அன்துன்ன நீங்கள் பல பெண்கள், you many women, நீங்கள் பல பெண்கள். அன்துன்ன அரபியில. ஸோ அன்தி ஒருமை, சிங்குலர், முஃப்ரத், ஓகேங்களா? அன்துமா இருமை, தஸ்னியா. அன்துன்ன ஜம, ப்ளூரல், பன்மை. இந்த அன்தி, அன்துமா, அன்துன்ன இந்த மூணும் சேர்ந்து முஅன்னஸ் பெண்பால், ரைட்டுங்களா? இப்போ இந்த ஆறையும் ஹோலிஸ்டிக்கா எடுங்க. அந்த, அன்துமா, அன்தும், அன்தி, அன்துமா, அன்துன்ன, இந்த ஆறும் சேர்ந்து முஹாத்தப், செகண்ட் பர்சன், முன்னிலை, முன்னாடி இருக்கவங்க, நமக்கு எதிரில் இருக்கக்கூடிய, நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், யார்கிட்ட எதிரில் பேசிகிட்டு இருக்கோமோ அவங்கள குறிக்கும். யார் நம்ம பேச்சை கேட்டுட்டு இருக்காங்க அவங்கள பார்த்து நீ, நீங்கள், நீங்கள் இருவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ அவங்கள குறிக்கிறதுக்கு என்னது அரபியில முஹாத்தப், ஓகேங்களா? That is முன்னிலை, that is in English second person, ஓகேங்களா? இந்த ஆறும் செகண்ட் பர்சன் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறோம். மொத்தம் எத்தனை பார்த்துருக்கோம்? லாஸ்ட் வீடியோவில் 6 பார்த்தோம், இந்த வீடியோவில் 6 பார்த்துட்டு இருக்கோம். இதை எல்லாத்தையுமே ஹோலிஸ்டிக்காக இப்போ திரும்ப சொல்கிறேன். ஹுவ ஹுமா ஹும், ஹிய ஹுமா ஹுன்ன, அந்த அந்துமா அந்தும், அந்தி அந்துமா அந்துன்ன பார்த்துருக்கோம். அடுத்ததுக்கு நம்ம போகலாம், ஓகேங்களா? அன நான், அது ஆணாவும் இருக்கலாம் பெண்ணாவும் இருக்கலாம். ஸோ இங்கே வந்து என்ன இண்டிகேட் பண்ணலை, முதக்கரா முஅன்னஸா, மாஸ்குலைனா ஃபெமனைனா, ஆண்பாலா பெண்பாலா அப்படிங்கிற ஜெண்டரை குறிப்பிடவில்லை. அப்போ இந்த அணை அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், அது ஆண்பாலுக்கும் வரும் பெண்பாலுக்கும் வரும்.
ஆண் பாலையும் குறிக்கும் பெண் பாலையும் குறிக்கும். குறிப்பிட்டு அனன்னு சொல்லி அடுத்தது யாரை சொல்றோமோ அவங்க ஆனா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ காமனா இருக்கும் ஆனா மட்டும். ஆனாவும் அடுத்தது இருக்கக்கூடிய வார்த்தை பாருங்க, நஹ்னு. இதுவும் காமன், நான் நாங்கள். இது ரெண்டுமே ஆண் பாலை தனியாவோ பெண் பாலை தனியாவோ குறிப்பிட்டு இருக்காது. ஸோ ஆண் பாலுக்கும் பெண் பாலுக்கும் காமனா இருக்கும். ஓகேங்களா? அன நான், ஐ ஐ அப்படின்னு சொல்லி போடுவோம்ல, ஐயம் ஐயம் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ்ல சொல்லுவோம் இல்லையா, அந்த ஐ போடுறோம் இல்லையா, அதுதான் இங்க போட போறீங்க. அன அப்படிங்கிறதுல நான். நஹ்னு நாங்கள், வி WE போடுவோம்ல, வி, அந்த வி நஹ்னு நான் நாங்கள். ஓகேங்களா? அதாவது அன நான், நஹ்னு நாங்கள். ஓகேங்களா? ஐ வி இது ரெண்டும் காமனா இருக்கக்கூடியது, எந்த ஜெண்டரையும் எந்த பாலினத்தையும் சாராதது. ஸோ ஆண் பாலுக்கும் பொருந்தும் பெண் பாலுக்கும் பொருந்தும். மொத்தம் இவ்வளோதான். ஸோ இந்த அன நஹ்ரு ரெண்டும் சேர்த்து, அன என்பது சிங்குலர் முஃப்ரத் ஒருமைக்கானது, நஹ்னு என்பது பன்மை ஜம ப்ளூரலுக்கானது. இதுல இருமைக்கு பயன்படும் போது ஒரு வித்தியாசமா இதை வந்து பயன்படுத்துவாங்க. அதை நான் வந்து போக போக சொல்லித்தரேன். இப்போ அன நஹ்னு மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? வேற எதையும் நீங்க சிந்திக்க தேவையில்லை இந்த இடத்துல. அப்போ நாங்கள் இருவர் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அதுக்கு வேறு ஒரு வார்த்தை பயன்படும். ஆனா இந்த 14ல அது இடம்பெறாது. இந்த 14லேருந்து டிரைவ் ஆகி வரும், அது டிரைவபிள். இந்த நஹ்னூலேருந்து டிரைவ் பண்ணி எடுக்கக்கூடிய வார்த்தை தான் நாங்கள் இருவர். நஹ்னானின்னு வரும். இப்பவே நான் சொல்றேன், நஹ்னானின்னு வரும். அந்த நஹ்னானி இந்த 14ல கிடையாது. இந்த நஹ்னூலேருந்து டிரைவ் பண்ணி, அதாவது நஹ்னூ என்ற நிலையிலிருந்து நஹ்னானி உருவானுச்சு. அந்த நஹ்னூலேருந்து உருவான வார்த்தை தான் நஹ்னானின்னு சொல்லுவாங்க நாங்கள் இருவருக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த நஹ்னானி என்பது நஹ்னூலேருந்து வந்ததுனால ஸோ அது ஒரு தனி வார்த்தையோ அது அசல் வார்த்தை கிடையாது. அதனால இதில் சேர்க்க மாட்டாங்க. அது டெரைவபிள். ஒரு வார்த்தையிலேருந்து டிரைவபிள் தான் என்னது, ஒரு வார்த்தையிலேருந்து இன்னொரு வார்த்தையை எடுக்கிறது. ஸோ அது வந்து அசல் வார்த்தை கிடையாதுங்கிறதுனால அதை இதில் சேர்க்க வேண்டாம். அதை நீங்கள் தனியாக நாங்கள் இருவருக்கு நீங்கள் புரிஞ்சுக்கலாம், தாராளமாக புரிஞ்சுக்கலாம், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஸோ ஆனால் இங்கே இந்த 14ல இடம் பெறாது. இந்த 14 மட்டும்தான் என்னது ஆத்தென்டிக் லமீர், அதாவது ஆத்தென்டிக்காக ப்ரொஃபஷ்னலாக இருக்கக்கூடிய இலக்கண ரீதியான ஆத்தென்டிகேட் பண்ணி கொடுக்கக்கூடிய லமீர்கள் இந்த 14 தான்.
இதுலேருந்து தான் நிறைய லமீர்கள் டிரைவபிளாக இருக்கும். அதாவது ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலை மாற்றி எடுப்போம். அதெல்லாம் போக போக பார்க்க போகிறோம். ஸோ அன நஹ்னு என்பது முத்தக்கல்லிமானது, அதாவது தன்னிலைக்குரியது, ஃபர்ஸ்ட் பர்சனுக்கு உரியது. ஓகேங்களா? அது பொதுவாக இருக்கும், ஆண்பாலையும் சார்ந்திருக்காது, பெண்பாலையும் சார்ந்திருக்காது. இது ரெண்டுத்துக்குமான காமன் வேர்டாக இருக்கும். ஓகேவா? ஓவரால் புரிஞ்சிருக்கும். அன என்பது ஒருமை, நஹ்னு என்பது பன்மை. அவ்வளோதான். மொத்தம் இந்த 14ஐயும் திரும்ப பார்த்துடலாம். ஹுவ அவன் ஒரு ஆண், ஹுமா அவர்கள் இரண்டு ஆண்கள், ஹும் அவர்கள் பல ஆண்கள். ஹிய அவள் ஒரு பெண், ஹுமா அவர்கள் இரண்டு பெண்கள், ஹுன்ன அவர்கள் பல பெண்கள். இது ஆறும் காயிப், தேர்ட் பர்சன், படர்க்கை. அதில் ஹுவ ஹுமா ஹும் ஆண்பால் முசக்கர், ஹிய ஹுமா ஹுன்ன முஅன்னஸ் பெண்பால். ஹுவவும் ஹியவும் முஃப்ரத், ஹுமாவும் ஹுமாவும் தஸ்னியா, ஹும்மும் ஹுன்னவும் ஜம, அதாவது ஒருமை இருமை பன்மை. ஓகேவா? அடுத்தது அந்த நீ ஒரு ஆண், அன்துமா நீங்கள் இரண்டு ஆண்கள், அன்தும் நீங்கள் பல ஆண்கள். அன்தி நீ ஒரு பெண், அன்துமா நீங்கள் இரண்டு பெண்கள், அன்துன்ன நீங்கள் பல பெண்கள். இந்த அந்த அன்துமா அன்தும் அந்தி அன்துமா அன்துன்ன ஓவரால் எல்லாத்தையும் ஆறை சேர்த்து முஹாத்தப் முன்னிலை, செகண்ட் பர்சன். அந்த அன்துமா அன்தும் வந்து ஆண்பால் முதக்கரு. அந்த வந்து முஃப்ரது ஒருமை, அன்துமா இருமை தஸ்னியா, அன்தும் ஜம பன்மை. அன்தி வந்து முஃப்ரது, அன்துமா வந்து தஸ்னியா, அன்துன்ன ஜம. இது மூணும் முஅன்னஸ் பெண்பால் ஃபெமனைன். ஓவரால் இந்த ஆறும் சேர்ந்து முன்னிலை முஹாத்தப். அதுக்கு இன்னொரு வார்த்தை ஹாலிர்னு சொல்லலாம். ஹாலிர் முஹாத்தப். நான் அதிகமாக வந்து முஹாத்தப் பயன்படுத்துவேன். ஒரு சில இடங்களில் ஒரு சில சாப்டர்ஸ் வரும்போது ஹாலிரும் பயன்படுத்துவேன். நீங்கள் ரெண்டையுமே முன்னிலை செகண்ட் பர்சன் அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டை கிளியராக வச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஹுவ ஹிய அந்த அந்தி நாலும் ஒருமை, ஹுமா ஹுமா அந்துமா அந்துமா நாலும் இருமை, ஹும் ஹுன்ன அந்தும் அந்துன்ன இந்த நாலும் பன்மை. அடுத்தது அன நஹ்னு நான் நாங்கள், இது ரெண்டும் சேர்த்து முத்தக்கல்லிம் தன்னிலை ஃபஸ்ட் பர்சன். இது ஒருமைக்கும் பன்மைக்கும் மட்டுமானது தான், இருமைக்கு டிரைவபிளாக தான் இருக்கும். மேலும் ஆண் பாலையோ பெண் பாலையோ இது குறித்து இருக்காது. இந்த அனவும் நஹனுவும் ரெண்டு ஜெண்டருக்கும் காமனானது, பொது பாலினமானது. ரைட்டுங்களா? ஓகே. ஹுவ ஹுமா ஹும், ஹிய ஹுமா ஹுன்ன, அந்த அந்துமா அந்தும், அந்தி அந்துமா அந்துன்ன, அன நஹ்னு அப்படின்னு நீங்கள் சர்ஃப் செஞ்சு பாருங்க. இதை வந்து ஒரு டேபிள்ஸ் நம்ம சொல்லுவோம்ல மேத்தமெட்டிக்ஸில், 2 1 is 2, 2 2 are 4, 2 3 are 6, 2 4 are 8, 2 5 are 10. அப்படி நீங்கள் வந்து இந்த ஒரு டேபிள்ஸ் மாதிரி வாய்ப்பாடு மாதிரி மனப்பாடம் பண்ணணும். அப்படிதான் இந்த சர்ஃபை நீங்கள் முழுக்க முழுக்க மொத்த சர்ஃபு சப்ஜெக்டையுமே ஒரு டேபிள்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்களோ, அப்புறம் ஃபார்முலாஸை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்களோ அது போல மனனம் செய்யணும். கட கட கடன்னு நீங்கள் சொல்லி பார்க்கணும். நீங்கள் கிச்சனில் இருப்பீங்களோ, சமைப்பீங்களோ, அல்லது வீடு க்ளீன் பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. இது எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே ஹுவ ஹுமா ஹும், ஹிய ஹுமா ஹுன்ன, அந்த அந்துமா அந்தும், அந்தி அந்துமா அந்துன்ன, அன நஹ்னுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? ஓகே, வெரி குட். அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அன என்பது முஃப்ரத், நஹ்னு என்பது ஜம. ஓகேங்களா? இதுக்கு தஸ்னியா வேர்டு கிடையாது, இருக்கு, ஆனால் டெரைவபிள் பண்ணி தான் இருக்கு. ஆத்தென்டிகேட் அப்படின்ற ஒரு வேர்டு வந்து கிடையாது. ஓகேங்களா? டிரைவ் பண்ணி நிறைய வார்த்தைகள் இருக்குது, அதுவும் கிராமர் தான், ஆனால் அசல் வார்த்தை கிடையாது. ஆத்தென்டிகேட் அசலான வார்த்தையாக இது இருக்காது. ரைட்டா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம லெசனுக்குள்ள டீப்பாக போயிடலாம். ஓகே, உங்களுக்கு இந்த 14 லமீர்களும் நல்ல தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த 14 லமீர்களும் வச்சு நம்ம என்ன செய்யணும், அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ அதை பார்த்துடலாம். இந்த மொத்த 14 லமீர்களும் ரெண்டாக பிரிக்கிறோம். மொத்த 14 லமீர்களையும் எப்படி பிரிக்கிறோம்? லமீர்கள் அப்படின்னாலே இதை ரெண்டாக பிரிக்கிறோம். லமீர்கள் இரண்டு வகைப்படும் அப்படின்னு எழுதிக்கோங்க. அல்-லமீருல் முத்தசில், இணைப்பு பிரதிபெயர் சொற்கள் அப்படின்னு நீங்க எழுதிக்கோங்க. அடுத்தது ரெண்டாவது அல்-லமீருல் முன்ஃபசில், பிரிந்து வரும் பிரதிபெயர் சொற்கள். ஸோ ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இந்த வீடியோக்கான புரிதலை உங்களுக்கு கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். துவா ஒதிக்கலாம். வாஹித் தாவான் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.